நம்ம A1 நர்சரியில் வந்து ஆன்லைனில் வந்து செடிகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் சாயில் ரெடியூஸ் பண்ணி ஹோம் டெலிவரியும், மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சாயிலோட வந்து பிளான்ட் வந்து சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து நிறைய கலெக்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற செடியை கேட்லாகில் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 300 வெரைட்டிஸுக்கு மேலே செடிகள் வந்து அவைலபிள் தான். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you. Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள் இந்த மாதிரி பூக்கள் வந்து பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு, அடுத்து வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு, ரோஜா செடியில் எந்த நோய் தாக்குதலுமே இல்லாமல் எப்பயுமே நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடி இந்த மாதிரி ஒரே தொட்டியில் வச்சு நீங்கள் எப்பயுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். ரோஜா செடிகளுக்கு என்னென்ன மருந்து எந்த டயத்தில் வந்து யூஸ் பண்ணணும், எந்த ஃபெர்டிலைசர் எந்த மாதிரி டயத்தில் வந்து கொடுக்கணும், எத்தனை நாட்களுக்கு ஒரு தடவை கொடுக்கணும், எப்போ அந்த செடிகளுக்குரிய ஃபுல் பராமரிப்பு இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்த்துடலாம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆள்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ பொதுவாகவே பூக்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கும் செடி வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கும் என்ன மெயினாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் தான் மெயினாக வந்து கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே யூஸ் பண்ணாமல் விடுறதுனால தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள் பூக்கள் வந்து பூக்காமல் போகிறதுக்கு மெயினான காரணம். இந்த செடி வந்து ஒரு 14 இன்ச் பாட்டில் வந்து இருக்குது. இப்போ இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டு எரு மாட்டு எரு அந்த மாதிரி மக்கி போன மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்போம். அந்த மாதிரி மக்கி போன ஃபெர்டிலைசர் கொடுக்குறோன்ற பட்சத்துக்கு செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வரும். பச்சையாக வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. எந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் மக்கி போன மாதிரி இருக்கோ அந்த அளவுக்கு செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வளரும். ரொம்ப வந்து பச்சையாக இருக்க மாதிரி கொடுத்துடக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த ஹீட்டுக்கு வந்து செடிகள் வந்து காஞ்சு போகும். முடிஞ்ச வரைக்கும் நல்லா மக்கி போன மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அளவு நிறையவே வந்து கொடுக்கலாம். இப்போ ஒரு இந்த இவ்வளோ பெரிய செடிகளுக்கு வந்து தாராளமாக ஒரு 2 கை அளவு கூட நீங்கள் அந்த ஆட்டு சாணம் மாட்டு சாணம் வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா மண் மாதிரி மக்கி போன மாதிரி இருக்கணும். அதே இது மண்புழு உரமும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து டிஏபியோட அளவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்ற பட்சத்துக்கு அந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் ஒரு 20-15 கிராம் போதும். 15 கிராம் வந்து சுற்றி அந்த செடிகளை தூர ஒட்டி போட்டுறாமல் அந்த செடிகளை சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து போட்டு விடுங்க. அப்படி போட்டு விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். டிஏபி மண்புழு உரம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் அந்த மாதிரி மக்கி போன மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூக்கள் வந்து பெரிய பூக்களாகவும் பூக்கும், செடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லா ஃபெர்டிலைசர் மருந்து எல்லாம் கொடுத்தாலும் அவங்க வந்து செடிகளுக்கு வந்து அதிகப்படியான உப்பு தண்ணி வந்து கொடுப்பீங்க. அப்படி அதிகமான உப்பு தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற பட்சத்துக்கு செடிகள் வந்து என்ன செய்யும்னா, இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா இலை பழுப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இது எதற்காக ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரோஜா செடி வந்து இப்போ இந்த செடி ஒரு 6 மாதம் நல்லா பூத்துருச்சு. அதுக்கடுத்து ஃபுல்லாமே இந்த மாதிரி இலைகள் வந்து பழுக்கும். பழுத்துட்டு இந்த இலைகள் எல்லாமே கொட்டிட்டு அடுத்து புதுசாக தலையிறதுக்காண்டி இந்த மாதிரி இலைகள் பழுக்கும். அப்படி பழுக்கும்போது கட் பண்ணி விடுங்க.
அதே இது அதிகப்படியான உப்பு தண்ணி.
அதே இது ரோஜா ஊற்றுறீங்கன்ற பட்சத்துக்கு இந்த இலைகளை சுற்றி வந்து கருவேருண்டு ஆகும், கருப்பாகும். அப்படி கருப்பாகிக்கிட்டே அந்த செடிகள் உள்ள இலைகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதிக உப்பு தண்ணி ஊற்றுறீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க செடி வாங்கி வச்சா கூட கரெக்டாக ஒரு 20 நாளில் செடியெல்லாம் நல்லாயிருக்கும், பூக்களும் வந்து பூக்கும். அந்த மொட்டுக்களில் வந்து கருகள் விழுகும். மெயினாக மொட்டுக்கள் கருகள் விழுகும். இலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த நோய் தாக்குதல் மாதிரி அந்த கருகள் விழுகும். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா அதிகப்படியான உப்பு தண்ணி ஊற்றுறதுனால தான் நம்ம ரோஜா செடிகள் வந்து அந்த மாதிரி கருகள் விழுகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உப்பு தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டிட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்ல தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும், எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்து ஆகாது. அடுத்ததாக செடிகளுக்கு வந்து மருந்து வந்து எப்பயுமே ஹெல்த்தியாக இருக்கணும், நோய் தாக்குதல் ஏற்படாமல் இருக்கணுன்ற பட்சத்துக்கு மோனோகுட்டபஸ் மருந்து வந்து ஒரு 100 மில்லி செடி அளவாக இருக்குன்ற 100 மில்லி அளவு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை மட்டும் ஒரு லிட்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 மில்லி, ரொம்ப நோய் தாக்குதல் இருக்குன்றா ஒரு 20 மில்லி வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. செடி நல்லா இருக்குன்ற பட்சத்துக்கு ஒரு லிட்டருக்கு 10 மில்லி மட்டும் ஊற்றி அப்பப்போ 15 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா செடி எப்பயுமே ஹெல்த்தியாகவே இருக்கும். இலைப்பழுப்பும் ஏற்படாது, நோய் தாக்குதலும் ஏற்படாது. அடுத்து இலைப்பழுப்பு மெயினாக ஏற்படுறதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா செடிகளை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் வந்து வைக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னா செடிகளை வந்து ஒரு பாதி அளவு வெயில் படுற மாதிரி பாதி அளவு நிழல் படுற மாதிரி வைக்கிறீங்க. அப்படி வைக்கக்கூடாது. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபுல் டைம் வந்து சன்லைட் அதிகமாக படுற அளவுக்கு வச்சிங்கனாலே உங்களுக்கு செடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடியிலேருந்து கூட தளிர்கள் வரும். அதே இது நிழலில் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு இலை சுருட்டல் ஏற்படலாம். அடுத்து அந்த இலை பழுப்பு ஏற்பட்டு இலைகள் ஃபுல்லாமே கொட்டும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த செடி இப்படி வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதே இது அந்த நிழல் பட்ட இடம் ஃபுல்லாமே பாருங்கள், இது வந்து செடி அடர்த்தியாக இருக்கனால அந்த அடி இலை ஃபுல்லாமே நிழல் பட்டுருக்கு. அப்படின்றபோது இந்த இலைகள் வந்து இந்த மாதிரி பழுப்பு வந்து ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல சன்லைட் அதிகமாக படக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அடுத்து பூக்களை நிறைய பேர் வந்து அழகுக்கு அப்படியே விட்டுருவீங்க. அழகுக்கு அப்படியே விட்டுறாமல் அந்த பூக்கள் ஃபுல்லாமே பறிங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய பூக்கள்லாம் பறிச்சிடுறீங்க. ஆனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பூக்களை என்ன செய்யணும்னா இதையும் அந்த ஒரு கொத்து கொத்தாக பூக்கிறது பட்சத்துக்கு இது ஃபுல்லாமே அந்த முனியில் முனியில் அந்த காம்புகளை கட் பண்ணி கட் பண்ணி விடணும் குட்டி பூக்கள். ஏன்டா இது வந்து நிறைய வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கக்கூடிய ரோஜா செடி. அதனால் ஒன்று ஒன்றா கட் பண்ணி தான் ஆகணும். அப்படி கட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து நல்ல கிளைகளும் வரும், தளிர்களும் நிறைய வரும், பூக்களும் வந்து இந்த மாதிரி நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். ரோஜா செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது கூட பார்த்திங்கன்னா ஒரு அளவாக தான் யூஸ் பண்ணணும். தண்ணி ஈரப்பதம் வந்து இருக்கணும். மண்ணில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கணும். தண்ணி வந்து நிறைய வந்து தேங்கி வந்து நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதிகப்படியான தண்ணி தேங்கி நின்றாலும் நம்ம ரோஜா செடிகள் வந்து கம்பல்சரி அந்த எவ்வளோ பெரிய செடியாக இருந்தால் கூட அந்த செடியில் வந்து வேர் அழுகி அந்த செடி வந்து டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஈரப்பதம், இப்போ மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொட்டிக்கு அடியில் வந்து ஹோல்ஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி அந்த ஹோல்ஸ் கொடுக்குறன்ற பட்சத்துக்கு நீங்கள் அந்த தொட்டி அடியில் பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஹோல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து அடைச்சிருக்கும். அந்த ஹோல்ஸை எடுத்து விட்டு சின்ன ஒரு குச்சியோ அந்த மாதிரி எடுத்து ஹோல்ஸ் மட்டும் கரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கும்போது அந்த ஹோல்ஸில் உள்ளே ஒரு கல் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தொட்டியில் வந்து அந்த அடைப்பு வந்து ஏற்படாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்டிங்கில் நடுறவங்க கல் கொடுங்க. அப்பப்போ அது கல் வைக்கலன்றவங்க முடிஞ்ச வரைக்கும் அந்த ஹோல்ஸ் அடைக்காமல் பார்த்துக்குங்க. தண்ணியை மெயினாக தேங்க விட்டுறக்கூடாது. இந்த ஹோல்ஸு தண்ணி தேங்குது, ஒரு நாளைக்கு தான் தேங்குதுன்னு ஒரு நாள் விட்டிங்கனாலே அந்த தன்னால் அந்த வேர்கள் ஃபுல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும் தண்ணி தேங்கி நின்றாலே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி மட்டும் மெயினாக தண்ணி தேங்க விடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே உங்களுக்கு செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஒரு டைம் நீங்கள் ரோஜா செடியை ஃபுல்லாமே கட் பண்ணி விட்டு ஃபெர்டிலைசர் கொடுத்து மருந்தெல்லாம் அடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இந்த மாதிரி தளிர்கள் வரும்போது இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு நீங்கள் தாராளமாக வெட்டி விட்டு உரம் கொடுத்து மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தளிர் வர 15 நாள் ஆகும். அப்படி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் ஃபெர்டிலைசர் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்து மறுபடியும் மருந்து வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க செடி இதே போல் வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். நிறைய பேர் என்ன பாட்டு வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் இது வந்து 14 இன்ச்சு பாட்டு. ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச் பாட்டாவதும் 10 இன்ச் பாட்டாவதும் யூஸ் பண்ணணும். இப்போ இது வந்து 14 இன்ச் பாட்டுன்றபோது இந்த செடி வந்து தாராளமாக ஒரு 5 வருஷம் வரைக்கும் இதை தொட்டியில் வந்து வச்சுக்கலாம். ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் வேர்கள் வந்து அதிகமாக இருக்காது. அதனால் நீங்கள் 14 இன்ச் பாட்டிங்கன்னா 5 வருஷத்துலேருந்து 6 வருஷத்து வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 10 இன்ச் பாட்டுன்னா ஒரு 3 வருஷம் வரைக்கும் இருக்கும். 12 இன்ச் பாட்டுன்னா ஒரு 4 வருஷம் வரைக்கும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாட்டு வந்து சின்னது தான் கொடுக்கணுன்னு கிடையாது. எவ்வளோ பெருசாக கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து செடி வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஏன்டா மண் வந்து நிறைய மண் வந்து கொடுக்குறீங்க, மண்ணில் இருக்க சத்துக்கள் ஃபுல்லாமே செடி வந்து எடுத்துக்கிறோம். அதனால தான் நீங்கள் சின்ன தொட்டி கொடுக்குறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 15 நாளைக்கு ஒரு தடவை மட்டும் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.